அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணிக்கிறார்களோ அவரோடு நாங்கள் கூட்டணி மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அனைவருக்கும் வணக்கம் தம்பி மக்களிடம் செல் வாழ் அவரிடமிருந்து கற்றுக்கொள் அவர்களை நேசி அவர்களுக்காக சேவை செய் அவர்களுக்கு தெரிந்தவற்றில் இருந்து அவரிடம் இருப்பதை வைத்து கட்டமைப்பு செய் என்றார் பெருந்தகை அண்ணா அவர்கள் அண்ணா வழியில் மக்களால் மக்களுக்காகவே தலைவர்கள் நாம் இருவரும் தெய்வான புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர் அவர்கள் காட்டிய வழியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குரலாக என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் சொல்கிறாரே எதிர்கட்சி தலைவர் இப்போதுதான் மக்களை சந்தித்து பேசுகிறார் என்று அவர் என்னை பற்றி பேசுவதாக நினைத்துக் கொண்டு அவரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றார் நான் எப்பொழுதும் இயல்பாக மக்களோடு இருப்பவன் நான் எப்பொழுதும் மக்களை சந்தித்துக் கொண்டு அவளோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன் இது ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றாக தெரியும் அதனால்தான் மக்களின் குறைகளை அறிந்து அவரின் குரலாக நானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து மற்ற மிக முக்கியமான அத்தியாயம்தான் இந்த எழுச்சி பயணம் என்னது தேர்தல் பிரச்சாரம்தானே என்று நீங்கள் நினைக்கலாம் ஆம் தேர்தல் பிரச்சாரம்தான் ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த மாடல் திமுக ஆட்சி கொடுமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தோறும் பாலி நன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபறிவு என்று நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இந்த ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தலைவர் இந்த தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேறோடு மூண்டோடு அளிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இதயம் புரட்சி தலைவர் இமையாப்பது போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார்கள் கிட்டத்தட்ட அனைத்தீதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டேன் இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த ஐம்பது மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பெற்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்து சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களவது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இந்த தேர்வு சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அதிமுக தேர்தலில் வென்று அண்ணா திராவிட முன்னேற்றம் வரலாற்றை படைக்கும் படைக்கும் தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்குகின்றேன் தமிழ்நாடு முழுவதும் முப்பது நாலு தொகுதியிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரிலே சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லி மக்கள் மனதிலே பதிய வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பதற்கு இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது என்பதை தெரிவித்துக் அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தின் மூலமாக திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுக்களில் தொடர்ந்து தொடங்கி இருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்றக் கழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்தல் போது நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி அறிவிப்புகளை அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்து சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்ற செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பிடித்தார்கள் பொய் பேசி பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்களிடத்தில் எடுத்து சொல்லி நாங்கள் வாக்குகள் சேகரித்தோம் அதாவது தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி தொகை இருக்குது பல மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போய்கிட்ட பொழுது அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் எங்களோட கூட்டணி இருக்கின்றவர்களாம் நாங்கள் அழைப்பு அவர்கள் தான் ஜனவரி மாசம் தான் தேர்தல் அறிவிக்கிறாங்க இருபத்தி ஆறு ஜனவரியில் அவருடைய மாநாடு நடைபெறுவதாக செய்தியிலே பார்த்தேன் அப்பொழுது சொல்லிக் தெரிவிப்பதாக சொல்லிக்கிறார் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விமர்சனம் செய்வது அதன் அடிப்படையில் அவர் செஞ்சிருக்காரு அவ்வளவுதான் வேற என்ன எல்லா கட்சிகளுமே விமர்சனம் செய்கின்ற கட்சி தானே எந்த கட்சி விமர்சனம் செய்யாத கட்சி திமுக விமர்சனம் செய்யலையா விடுதலை சிறுத்தை செய்யலையா காங்கிரஸ் செய்யலையா கம்யூனிஸ்ட் செய்யலையா ஆக எல்லா கட்சிகளும் தங்களை வளர்ப்பதற்காக விமர்சனம் செய்வது ஒரு இயல்பு மக்கள் ஒரு திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்திலே யாரும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணிக்கின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து அதாவது தெளிவா சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தபோது ஊடக நபர்ல அத்தனை பேர் இருந்தீங்க நீங்க மட்டுமில்ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊடக நண்பர்களும் ஐடிசி கிராண்ட் அங்கே கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்தார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டு இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளர் இ பி தெரிவித்தார் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையை வெளிப்படுத்துறீங்க அதையே ஒரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விருப்பமான செய்தி வேணும் என்பதற்காக திழிப்பு திழிப்பு அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற் போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து ஏன்றைக்கு அந்த காவலாளி அஜித் குமார் இன்றைக்கு பத்திரிகையிலே ஊடகத்திலே வெளிவந்த செய்தி தான் காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்து கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவ சான்றுகள் தெரிவிக்கின்றன அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளி யாரும் தப்பித்து விட கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக தொடர்ந்து இன்றைக்கு நீதி அரசர் நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்ட நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற பொழுது அதில் ஆழமாக செல்வது முறையாக இருக்காது சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்க போய் பாதிக்கப்பட்ட என் மகனை இழந்து வாடுகின்ற

தகவல் வெளியாகி உள்ளன அந்த அடிப்படையில் கேள்வி கேட்டு அது யார் என்பது நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்து கொண்ட வேண்டும் சிபிஐ ஒப்படைக்கப்படுகின்றது சிபிஐ விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதற்கெல்லாம் விடைகிறது பத்திரிகையின் ஊடகத்திலும் வர செய்தியை சான்றாச்சு பத்திரிகை ஊடகத்திலே அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கல பாலியல் விற்பனை கொலைகள் புதியோர்களை குறிவைத்து கொலைகள் போதைப் பொருள் விற்பனை சட்டோலும் அடியோடு சீர்கட்டு விட்டது என்பதற்கு உங்கள் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் தீர்ப்பு அளிக்கப்பட்டு தீர்ப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம் ஆகவே இதெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கு குறித்து இங்கே விவரிப்பது உகந்ததல்ல வாய்ப்பு இருக்கா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கலையில் அமைக்கப்பட்ட பாரதி ஜனதா கூட்டணியோடு இன்னும் பல கட்சிகள் நிச்சயமாக வரும் பலமான கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வென்று ஒரு மகத்தான ஆட்சியை

அத்துவமாக வெளியிடப்பாங்க அதாவது திமுக பரிதாபமாக நினைக்க போயிட்டு வீடு வீடாக போய் கடவை தட்டி உறுப்பினர் செய்கிட்ட அளவுக்கு திரு ஸ்டாலின் ம தலைவி தடவை இருக்கிற திமுக சென்று வீட்டில் இருந்ததா நான் எல்லா கட்சியுமே அந்தந்த மக்கள் அந்தந்த இருக்கட்டும் மக்கள் விருப்பப்பட்டு அந்த கட்சியில் உறுப்பினர் சேருவாங்க ஆனா திமுக வீடு வீடா போய் கடவை தட்டி திமுகவில் சேர்ந்துக்குங்க சேர்ந்துக்குன்னு இன்னைக்கு போய் வீடு வீடா கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவிற்கு திரு ஸ்டாலின் தமிழக திமுக சென்று விட்டது என்பதை தான் என்று பெரும்பான்மையோடு பிறகு அவர் எங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் வரவேற்கிறோம்